வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு அளவைகள் ஒன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அளவைகள் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பொருட்களை திட்ட அலகுகளை பற்றி பார்க்குறோம். அதாவது மில்லிமீட்டர்லேருந்து சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் அது தொடர்பான கணக்குகள், அது தொடர்பான வாழ்க்கை கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த படங்களில் எந்த அலகு அலகை நம்ம வந்து பயன்படுத்துவோம் அளவு. இப்போ கதவை அளக்கிறதுக்கு மீட்டர், ஹேண்ட்பேக் வந்து சென்டிமீட்டர், கரும்பலகை மீட்டர், இந்த பழத்தை அளக்கிறதுக்கு வந்து சென்டிமீட்டர் நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து இந்த கார் வந்து metre, water bottle centimetre, pencil box centimetre, bench வந்து மீட்டரில் அளப்போம். பொருட்களின் நீளத்தை எழுதுக. இந்த நீளத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்கேலில் அளந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம எடுத்து எழுத போகிறோம். இந்த வெண்டைக்காய் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது? பத்து சென்டிமீட்டர் இருக்குது. இங்கே இந்த கடலை மிட்டாய் வந்து மூன்று சென்டிமீட்டர் இருக்குது. இந்த சாக்லேட் அது வந்து ஐந்து சென்டிமீட்டர் இருக்குது. கரெக்டாக எழுதிக்கிடணும். வண்ணப்பட்டைகளின் நீளத்தை அளந்து எழுதுக. இந்த வண்ணப்பட்டை அளந்து பார்த்தா எட்டு சென்டிமீட்டர் இருக்குது, மில்லிமீட்டர் இல்லை. இந்த ப்ளூ கலர் பட்டை நாலு சென்டிமீட்டர், இந்த இளஞ்சிவப்பு பத்து சென்டிமீட்டர். நம்ம ஸ்கேலை வச்சு உங்கள் கிட்ட இருக்கிற சே ஸ்கேலை வச்சு அளந்துக்கிடணும். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடு. நீளத்தை அளக்க பயன்படும் திட்ட அலகு. திட்ட அலகு நீளத்தை அளக்கிறதுக்கு மீட்டர் தான். நீளத்தை அளக்க பயன்படும் மிகச்சிறிய திட்ட அலகு என்னது? மில்லிமீட்டர். மில்லிமீட்டர் தான் ரொம்ப சின்ன திட்ட அலகு. அடுத்து இரு ஊர்களுக்கு இடையே உள்ள தொலைவை அளக்க பயன்படும் திட்ட அலகு என்னது? கிலோமீட்டர். மரத்தின் உயரத்தை அளக்க பயன்படும் அலகு என்னது அப்படின்னா மீட்டர். உனது புத்தகத்தின் நீளத்தை அளக்க பயன்படும் புத்தகத்தை என்னத்தை வச்சு அளக்கலாம்? எந்த எந்த திட்ட அலகை பயன்படுத்தலாம்னா சென்டிமீட்டர். இப்போ சென்டிமீட்டர் அளவுகளை மீட்டராக மாற்றுக. இரநூறு சென்டிமீட்டர் ரெண்டு மீட்டர், அதாவது நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் என்றால் ஐநூறு சென்டிமீட்டர் ஐந்து மீட்டர், ஆயிரம் சென்டிமீட்டர் பத்து மீட்டர், ரெண்டாயிரத்தி முந்நூறு சென்டிமீட்டர் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். இங்கே பொருள் கொடுத்துருக்காங்க, அளவு கொடுத்துருக்காங்க. அதை கீழின மாற்றம் மில்லி மீட்டராக மாற்றணும், சென்டிமீட்டராக மாற்றணும். மீட்டர்னால் ரெண்டு மீட்டர், ரெண்டு மீட்டரில் எத்தனை மில்லி மீட்டர் இருக்குது? ரெண்டாயிரம் மில்லி மீட்டர், இரநூறு சென்டிமீட்டர். ஆறு மீட்டரில் ஆறாயிரம் மில்லிமீட்டர், அறுநூறு சென்டிமீட்டர். நான்கு மீட்டரில் நான்காயிரம் செ மில்லிமீட்டர், நானூறு சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ நிரப்புக நிரப்புக ரெண்டாயிரம் மீட்டர் எத்தனை கிலோமீட்டர்? ரெண்டு மீ ரெண்டு அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர் என்றால் ரெண்டாயிரம் மீட்டர் ரெண்டு கிலோமீட்டர். மூணு கிலோமீட்டர்னால் மூவாயிரம் மீட்டர். நாலாயிரம் மில்லிமீட்டர் என்பது நானூறு சென்டிமீட்டர். எழுநூறு சென்டிமீட்டர் என்பது ஏழு மீட்டர். ஒன்பதாயிரம் மில்லிமீட்டர் என்பது ஒன்பது மீட்டர். ஒரு அளவுகோலின் நீளம் நூறு சென்டிமீட்டர் எனில் அதை மில்லி மீட்டரில் எப்படி கூறலாம் அப்படின்னா மில்லி மீட்டரில் எப்படி கூறலாம்? மில்லி மீட்டரில் எப்படி குறிக்கலாம் அப்படின்னா ஆயிரம் மில்லி மீட்டர். சரியா? ஆயிரம் மில்லி மீட்டர். நான் வந்து சென்டிமீட்டர் நூறு சென்டிமீட்டரில் எத்தனை மீட்டர் நினச்சி மில்லி மீட்டர் ஆயிரம் மில்லி மீட்டர். அடுத்து ராஜா தன் வீட்டிலிருந்து தன் மாமா வீட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்கிறான் எனில் அவன் பயணம் செய்த தூரம் ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர். அவன் எட்டு கிலோமீட்டருக்கு பயணம் செய்தால் எட்டாயிரம் மீட்டர். விளையாட்டு திடலின் ஒரு பக்க நீளம் மூவாயிரத்தி ஐநூறு சென்டிமீட்டர் எனில் அதனை மீட்டரில் கூறுக. அதாவது ஒரு சென்டிமீட்டர் நூறு மீட்டர் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு சென்டிமீட்டரில் எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஐந்து மீட்டர். ஏழாயிரம் மில்லி மீட்டர் அளவுள்ள ரிப்பன் நீளத்தை வெட்டுனா எப்படி மீட்டரில் எழுதலாம் அப்படின்னா ஒரு மீட்டருக்கு ஆயிரம் மில்லி மீட்டர் என்றால் ஏழாயிரம் மில்லி மீட்டருக்கு ஏழு மீட்டர். சம அளவுகளை கோடிட்டு இணைத்திடுக. இப்போ ஒன்பது மீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து, பதினஞ்சு மீட்டர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆயிரத்தி ஐநூற்று பன்னிரெண்டு, இருபத்தி ரெண்டு மீட்டர் எண்பது சென்டிமீட்டர் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். எண்ணூற்று பதினஞ்சு சென்டிமீட்டரில் எட்டு மீட்டரும் பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டரில் எழுபத்தி ரெண்டு மீட்டரும் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. மூவாயிரத்து நான்கு நாற்பது சென்டிமீட்டரில் முப்பது மீட்டரும் நாற்பது சென்டிமீட்டரும் இருக்குது. அடுத்து இனமாற்றம் செய்க. அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தாறு மீட்டரில் அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தாறு மீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் என்பது ஐயாயிரம் மீட்டர் இருபத்தாறு மீட்டர், அதை நம்ம சேர்த்து எழுதியிருக்கோம். சரியா? எட்டு கிலோமீட்டர் எட்டு மீட்டர்னா எட்டாயிரம் மீட்டர் எட்டு மீட்டர் எட்டாயிரத்து எட்டு மீட்டர். மூவாயிரத்தி ஐம்பது மீட்டர், மூவாயிரம் மீட்டர் இருக்குது, ஐம்பத்தி ஆறு மீட்டர் இருக்குது, மூவாயிரத் மூணு கிலோமீட்டர் ஐம்பத்தி ஆறு மீட்டர். சரியா? முதல்ல இந்த மாதிரி கிலோமீட்டர்லேயும் மீட்டர்லேயும் கொடுத்து மொத்தமாக மீட்டராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்து மீட்டரில் கொடுத்து கிலோமீட்டர் மீட்டராக கேட்டிருக்காங்க. இப்போ ஏழாயிரத்து இரநூற்று முப்பத்தி எட்டு கிலோமீட்டர், அதை வந்து ஏழாயிரம் மீட்டர் இரநூற்று முப்பது எட்டு மீட்டர், ஏழு கிலோமீட்டர் இரநூற்றி முப்பத்தி எட்டு மீட்டர். இனமாற்றம் ஒரு கிலோமீட்டரில் எத்தனை மீட்டர் இருக்குது? ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர். இப்போ இருபத் ரெண்டாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னால் இருபத்தெட்டு மீட்டர் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இப்போ ஜான் நாளொன்றுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரம் மிதிவண்டியில் பயணித்தார்னா அவர் எத்தனை மீட்டரில் அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கார்? ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர் அப்படின்னா எட்டு கிலோமீட்டர்னால் எத்தனை மீட்டர் போயிருக்காரு? எட்டாயிரம் மீட்டர். ஜான்சி மூவாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு சென்டிமீட்டர் நீள துணி வாங்கி வந்தார்னா எத்தனை மீட்டர் இருக்குது? முப்பத்தி எட்டு மீட்டர் இருக்குது, தொண்ணூறு சென்டிமீட்டர். எழுநூற்று ஏழு மீட்டர் எண்பத்தி ஆறு சென்டிமீட்டரில் எவ்வளவு சென்டிமீட்டர் இருக்குது? ஏழு மீட்டருக்கு எழுநூறு சென்டிமீட்டர், எழுநூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர்.
அடுத்து பாருங்கள், நானே செய்வேன். சாக்லேட்டின் நீளம் எவ்வளவு? பதினஞ்சு மீ சென்டிமீட்டரும் அஞ்சு மில்லி மீட்டரும் சாக்லேட்டின் நீளம் இருக்குது. நீளத்தை அளக்க பயன்படும் மிகப்பெரிய திட்ட அலகு என்னது அப்படின்னா கிலோமீட்டர். மிகச்சிறிய திட்ட அலகு என்னதுன்னா மில்லி மீட்டர். உயரத்தை அளக்க நீளம் உயரம் எல்லாத்தையுமே மீட்டரில் தான் அளப்போம். அதனால் மீட்டர் தான் திட்ட அலகு. கிலோகிராமில் கிராம்லலாம் அளக்க. அடுத்து கிலோமீட்டரை மீட்டராக மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்ட எண்ணை என்ன செய்யணும் அப்படின்னா ஆயிரத்தால் பெருக்கணும். ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர். ஐந்து மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். இதை வந்து எப்படி நம்ம சென்டிமீட்டராக மாற்றலாம்? ஐந்து மீட்டரில் ஐநூறு சென்டிமீட்டர் இருக்குது. இருபத்தஞ்சி மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் சென்டிமீட்டராக இருக்குது. நல்லா இருபத்தி ஐநூற்று இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இங்கே சென்டிமீட்டர் அளவுடன் பொருந்தாதது என்னது அப்படின்னா இந்த ரோஜா செடி. மீதியெல்லாம் சென்டிமீட்டரில் அளந்துடலாம். இந்த செடி தான் மீட்டரில் அளக்க முடியும். இங்கே தவறான கூற்று எது அப்படின்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் என்பது தவறு. இருபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் என்பது தான் மீட்டர் என்பது தான் சரி. இப்போ பதினெட்டு கிலோமீட்டரில் எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்னா பதினெட்டாயிரம் மீட்டர். சரியா? ஆயிரத்தால் நம்ம வந்து கிலோ ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டர் என்பதனால் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர். அடுத்து கிலோமீட்டர் அளவுடன் பொருந்தாததை எழுதுக. இப்போ பள்ளி நுழைவா மற்ற எல்லாமே கிலோமீட்டரில் அளப்போம். இந்த ஸ்கூலுடைய நுழைவாயிலுக்கும் வகுப்பறை வாசலுக்கும் இடையே உள்ள தொலைவை நம்ம மீட்டரில் தான் அளப்போம், கிலோமீட்டரில் அளக்க மாட்டோம். அதுதான் பொருந்தாதது. இப்போ யார் கூறியது சரி? ரவி வந்து என்ன சொல்கிறாரு? நான் நேற்று சேலத்திலிருந்து மதுரைக்கு சுமார் இருநூற்று ஐம்பது சென்டிமீட்டர் தூரம் பயணம் செய்தேன்னு சொல்கிறார். சரியா? சேலத்திலேருந்து மதுரைக்கு சென்டிமீட்டரில் பயணம் செய்தேன்னு சொல்கிறாரு. மணி, நான் நேற்று சட்டை தைக்க ஒரு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் துணி எடுத்தேன் என்று சொல். இப்போ யார் சொல்கிறது சரி அப்படின்னா மணி சொல்கிறது தான். சரியா? இப்போ சேலத்திலேருந்து மதுரைக்கு போனால் கிலோமீட்டரில் தான் நம்ம வந்து அந்த பயணத்தை கணக்கிட முடியும். சென்டிமீட்டர் என்பது தவறு. அதனால் மணி கூறிய கூற்று தான் சரி. உங்களுடைய விடைகளில் விடைத்தாளில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து எண்ணும் எழுத்தும் தொடர்பான அனைத்து வீடியோக்களையும் நம்ம சேனலில் பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.